திருச்சிற்றம்பலம். அன்பெனும் பிடியுள் அகப்படும் மலையே, அன்பெனும் குடில் புகும் அரசே, அன்பெனும் வலைக்குட்படு பரம்பொருளே, அன்பெனும் கரத்தமர் அமுதே, அன்பெனும் கடத்துள் அடங்கிடும் கடலே, அன்பெனும் உயிர் ஒளிர் அறிவே, அன்பெனும் அணுவுள் அமைந்த பேரொளியே, அன்புருவாம் பரம் சிவமே. திருச்சிற்றம்பலம். இவ்வுலகம் வாழ்க, உலகத்தை சார்ந்து வாழ்கின்ற இயற்கைகள் வாழ்வாங்கு வாழ்க, இயற்கையை சார்ந்து வாழ்கின்ற எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்வாங்கு வாழ்க. அன்பும் அறிவும் ஞானமும் உடைய பெரியோர்களையும் சிறியோர்களையும் Siththanum Sivanum வலையொளி வாழ்த்தி வரவேற்கின்றது. என்னடா இவன் எப்போ பார்த்தாலும் நம்ம ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா வாழ்த்துறான், லாஸ்ட்டில் எடுத்தோன்னா வாழ்த்துறான் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இறைவன் எனக்கு கொடுத்த அச்சீவ்மெண்ட்டை செய்துட்டு இருக்கிறேன். இது எனக்கு மட்டும்தான் கொடுத்தாரா அப்படின்னாக்கா கிடையாது, உங்களுக்கும் கொடுத்துருக்கிறார், எல்லாருக்கும் கொடுத்துருக்கிறார். நீங்கள் வாழ்த்த பழகிட்டீங்கனாலே நீங்கள் நல்லா வாழ்ந்துடுவீங்க. இதுதான் சூட்சமமே. இறைவன் நமக்கு கொடுத்த ஈஸியான உபதேசம் இந்த யுகத்துக்கு இந்த காலத்துக்கு நமக்கு ஈஸியாக கொடுத்துருக்கிறது. எல்லாரையும் வாழ்த்த பழகணும். எல்லாரையும் வாழ்த்த பழகணும்னா எப்படி? நான் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரையும் வாழ்த்திட்டு தானே இருக்கிறேன். என் பொண்டாட்டியை வாழ்த்துறேன், என் பிள்ளைங்களை வாழ்த்துறேன், என் பேர பசங்களை வாழ்த்துறேன், எனக்கு சொந்தக்காரங்களாம் இருக்காங்க, அவங்கெல்லாம் என் காலில் விழுந்து கும்பிடும்போது அவங்களையும் வாழ்த்துறேன் அப்படின்னு கேட்பீங்க. இதெல்லாம் சுயநல வாழ்த்துதல். பொதுநல வாழ்த்துதல் ஒன்று இருக்குது. அதாவது அதுக்கு முன்னால் இறைவனை அடையணும் அப்படின்னா யோகிகள், மகான்கள், ரிஷிகள்லாம் பல வருஷமாக தவம் இருப்பாங்க. ஒரு நாள் ரெண்டு நாள்ல, ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, பல வருஷமாக தவத்தில் இருப்பாங்க இறைவனை காண்றதுக்கு. அவங்க அப்படியே இறைவனை கண்டதுக்கப்புறம் அவங்க உடம்பு எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, உடம்புல உயிர் ஒட்டிக்கிட்டு இருக்கும், அவ்வளோதான். உடம்பு மெலிசாயிடும், தோல் சுருங்கிடும், அதுக்கப்புறம் தாடியெல்லாம் வளர்ந்துடும். இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு அந்த இறைவனை பார்ப்பாங்க. ஆனால் அதுக்கப்புறம் வந்த சித்தர்மார்கள் நமக்கு ரொம்ப ஈஸியாக எளிய வழிமுறையில் இறைவனை அடையிறதுக்கு சொன்னாங்க.
எப்படி ஈஸியாக சொன்னாங்க அப்படின்னாக்கா, பன்னெண்டு வருஷம் தவத்தில் இருந்தால் போதும், ஒரு குருவிட்ட இருந்து ஒரு பன்னெண்டு வருஷம் கற்றுக்குங்க அப்படின்னு. அந்த குருவும் நமக்கு வாசியை சொல்லி கொடுப்பாரு, அப்புறம் சக்கரத்தை எப்படி இயக்கிறதுன்னு சொல்லி கொடுப்பாரு, எப்படி வாழறதுக்குன்னு சொல்லி கொடுப்பாரு. இது ஒரு வழி. ஆனால் அதுக்கப்புறம் வந்த லேட்டஸ்ட்டாக வந்த நம்ம அடிகளார் ராமலிங்க பெருமானார் அவர் ரொம்ப ஈஸியாக சொல்லி கொடுத்தார். என்ன, பெரிய தவம்லாம் இருக்க தேவையில்ல, நீ அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்லாம் கிடையாது. என்ன, ஜீவகாருண்ய ஒழுக்கமோ தீப ஒளியும் பார்த்து வணங்கு, வேறு எதுவும் தேவையில்லை, நீ கிளம்பு அப்படின்ட்டார். சரி, அதுக்கப்புறம் வந்த மகான் யாருன்னு கேட்டிங்கன்னா, இன்னும் லேட்டஸ்ட்டாக வந்தவர் பிரம்மோதய மெய்வழி சாலை ஆண்டவர். அவர் எப்படின்னாக்கா, தம்பி நீ இந்த காலத்தில் தவமும் இருக்க முடியாது, நீ உக்காந்து வீட்டில் உட்காந்து வணங்கிட்டுலாம் இருக்க முடியாது, அதுக்கு ஒரு அரை மணி நேரம் செலவு பண்ணணும், ஒரு மணி நேரம் செலவு பண்ணணுன்னுவ. என்ன, உனக்காக நான் வேணால் தவம் இருக்கிறேன், நீ செய்ய வேண்டியது என்ன, பஞ்சமா பாதங்களை செய்யாத, மற்றபடி அதை செய்யாமல் நீ மான்னு உன் வேலையை பார்த்துக்கிட்டே இரு, உனக்காக நான் தவத்தில் இருக்கிறேன்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அவருக்கு கொடுத்த என்னென்னாக்கா, மரளி கை தீண்டா தேகத்தை நான் உங்களுக்கெல்லாம் அளிக்கிறேன்னு சொல்லிட்டார். இவர் லேட்டஸ்ட்டு மகான். ஆனால் இப்போ ஒன்று லேட்டஸ்ட்டாக அப்டேட் ஆகிருக்குது, இன்னும் ஈஸி. அது என்ன ஈஸின்னு கேட்டிங்கன்னா, எல்லாரையும் வாழ்த்துறது தான். நம்ம சொந்தக்காரங்களாம் நம்ம கூட இருக்கிறவங்களாம் வாழ்த்துறது கிடையாது, மற்றவங்களை வாழ்த்தணும். அதாவது நீங்கள் வெளியே போகிறீங்க, வண்டியில் போகிறீங்க அப்படின்னாக்கா, இந்த இன்றைக்கி முதலீடு போட்டுறான் பார்த்தீங்களா, பழ வண்டி, அந்த வண்டியெலாம் தள்ளுவாங்க பார்த்தீங்களா, இன்றைக்கி இதை விற்றாதான் நான் வீட்டில் போய் சாப்பிட முடியும்னு இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்கள வாழ்த்துங்க. அவர் போட்ட முதலீடு இன்றைக்கி விற்றுடணும், விற்றுட்டு அவங்க பொண்டாட்டி பிள்ளைங்கள்லாம் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி வாழ்த்துங்க. இவங்கள மட்டும்தானா, இன்னும் பெரியவங்களாம் இருக்காங்க. அதாவது நீங்கள் பெரிய பெரிய கடைங்கள்லாம் பார்ப்பீங்க, அவருக்கு என்னப்பா கோடிக்கணக்கில் முதலீடு போட்டு ஜம்முன்னு இருக்கிறாரு அப்படின்னு. அவங்களும் கஷ்டம் இருக்குது தான். ஏன்னா அவங்க அங்கங்கே கடனை வாங்கி போட்டு முதலீடு போட்டுட்டு உங்களெல்லாம் நம்பி உக்காண்ட்ருப்பாங்க. ஆனால் நீங்கள் எங்கே விளம்பரம் கொடுக்குறாங்களோ அங்கே போயிடுவீங்க. சரி, நம்ம ஜோதிகா வந்து விளம்பரம் கொடுத்துருக்காங்க, தமன்னா வந்து விளம்பரம் கொடுத்துருக்காங்க, அது ரொம்ப நல்ல கடை அப்படின்னு சொல்லி எங்கள் எங்களோட. ஆனால் இங்கே ஒரு அண்ணாச்சி கடை, ஒரு இந்த கடை, ஒரு கடைன்னு இருக்கும். ஆனால் அங்கே போக மாட்டீங்க. அவரும் அங்கே லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் முதலீடு போட்டிருப்பார். அவரையும் போய் வாழ்த்துங்க. நீங்கள் வாங்கலாம் கூட பரவாயில்ல, அவர் கடையில் அவரை போய் அந்த கடை அப்படி போகும்போது அவர் வாழ்த்திட்டு போங்க. அந்த அண்ணாச்சி கடை நல்லா இருக்கட்டும், அவர் கடைசியிலேருந்து நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி வாழ்த்திட்டு போங்க.
அதே போல் நம்ம வண்டியில் போகிறோம், நம்ம காரில் போகிறோம், நம்ம என்ன பண்ணுவோம், பாட்டுக்குன்னு ஜாலியாக போவோம். போகலாம், தப்பு இல்லை. போகும்போதே எதிர்பா எதிர்த்தாப்புல அப்புறம் நம்மளை கிராஸ் பண்ணி நிறையா காரு வண்டிங்கெல்லாம் போவோம். நம்ம அவங்கள பார்த்து திட்டுவோம், எப்படி போகிறான் பாரு அப்படின்ட்டு. ஆனால் திட்டுறதை விட்டுருங்க. அவன் ஏதோ அர்ஜென்ட்டாக போகிறான், ஏதோ அவசரமாக போகிறான், அவன் போகிற வேலை நடக்கட்டும், அவனை வாழ்த்துங்க. எந்தவித விபத்தும் நேராமல் இங்கே போகிற வர அத்தனை வாகனமும் வாகனத்தில் உள்ள பயணிகளும் நல்லா வாழட்டும் அப்படின்னு வாயார வாழ்த்திட்டு போங்க. இப்போ படித்து கிடிச்சு முடிச்சிட்டிங்க, ஒரு வேலைக்கு போகிறீங்க, இன்டர்வியூ கூப்பிட்ருக்காங்க, பாப்பா இன்டர்வியூ அட்டன் பண்ணணும் அப்படின்ட்டு அங்கே போகிறீங்க அந்த கம்பெனிக்கு. அந்த கம்பெனி போனால் நீங்கள் என்ன நினைப்பீங்க, நமக்கு வேலை கிடச்சிடணும், எப்படியாவது அவன் கேட்குற கேள்விகள்லாம் பதில் சொல்லிடணும், நல்ல ஒரு சேல்ரி கிடைக்கணும், அதுக்கப்புறம் வீட்டில் அப்பா அம்மாவுக்கு, அதுக்கப்புறம் நம்ம கார் வாங்கணும், நம்ம பங்களா வாங்கணும், நம்ம வாழ்க்கை இப்படி இதை தான் நினச்சிக்கிட்டு நீங்கள் போவீங்க. நினைங்க, தப்பு கிடையாது. ஏன்னா இது நினைக்கிறத பற்றி தப்பே கிடையாது, நினச்சிக்கிங்க. ஆனால் வேலை கிடைக்கணும் அப்படின்னாக்கா நீங்கள் ரெசியூமை ரெடி பண்ணிவிட்டு அந்த கம்பெனி உள்ள நீங்கள் காலை எடுத்து வைக்கும்போது அது எந்த கம்பெனியாக இருக்கட்டும் பரவாயில்ல, அந்த கம்பெனிக்கு முதல்ல ஒரு நன்றியை சொல்லிவிட்டு அந்த கம்பெனி நல்லா வாழணும், இந்த கம்பெனியில் உள்ள முதலாளி நல்லா வாழணும், இங்கே வேலை செய்கிற அத்தனை எம்ப்ளாயும் நல்லா வாழணும்னு சொல்லி உள்ளே போங்க. போயிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணுறத உடனே உங்களுக்கு வேலை கிடைக்கும். கேள்வியெல்லாம் நிறைய வச்சுருப்பாங்க, உங்களுக்கு ஏற்ற கேள்வியாக தான் கேட்பாங்க, ஈஸியாக முடிஞ்சிடும். அழகாக வேலையை வாங்கிட்டு வந்து சேருங்க. அதே போல் ஒரு ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் மருத்துவமனை, அதாவது ஒரு சித்த வளாகம்னு வச்சிங்களா, நீங்கள் எங்கே தான் சார் ஒரு சித்த வைத்தியத்துக்கு போகிறீங்க, ஒரு மருத்துவமனைக்கு போகிறீங்க, அங்கே போனீங்கன்னாக்கா உங்கள் அப்பா அம்மாவோ இல்லை உங்களுடைய மனைவியோ இல்லை பிள்ளைகளோ யாரோ உங்கள் சொந்தக்காரங்களோ யாரோ சேர்த்துருப்பாங்க. நீங்கள் அந்த இதுவோடு போவீங்க. ஐயோ எங்கள் அப்பா எங்கள் அம்மா நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும், இவங்களை போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்து வச்சுருக்கிறோமே, இங்கே சீக்கிரமாக வரணும் அப்படின்ட்டு நீங்கள் போவீங்க. அதெல்லாம் ஒன்றும் தப்பே கிடையாது. ஆனால் ஹாஸ்பிட்டல் முதல்ல நுழைஞ்ச உடனே இங்கே இருக்கிற உயிரெல்லாம் காப்பாற்றணும்னு நினைக்கிற டாக்டர்கள் நல்லா வாழட்டும், இந்த மருத்துவமனை நல்லா வாழட்டும், இந்த மருத்துவமனையை நம்பி வந்திருக்கிற அத்தனை பேஷண்ட்டும் நல்லா வாழட்டும், நலமோட வாழட்டும், ஆரோக்கியத்தோடு வாழட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் உங்கள் சொந்தக்காரங்க அப்பா அம்மா எல்லாருமே பாருங்கள், அவங்க நலமாகி சீக்கிரம் வெளியே வந்துடுவாங்க.
என்னடா இது வாழ்த்துறதுல இவ்வளோ ஸ்பெஷல் இருக்கான்னு? கண்டிப்பாக இருக்குது. காரணம், நம்ம வாழ்த்துறோம் இல்லையா, வா இழ் இழ் இழ், அது இந்த நாக்குக்கும் அண்ணாக்குக்கும் ரொம்ப சம்பந்தம் உண்டு. அந்த எழை நம்ம அழுத்தி சொல்லும்போது, இந்த இப்போ வாழ் வாங்கு வாழ்க வாழியவே அப்படின்னு சொல்லும்போது அந்த நாக்கு அண்ணாக்கில் போய் டச் ஆகும்போது வாசி லயமாகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. நம்ம சக்கரம் ஆக்டிவ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. நம்ம உடம்பு அந்த சுவாசம் வருது இல்லைங்களா, அந்த சுவாசத்தை அப்பப்பையும் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது. அதனால தான் அந்த இழ போடுங்க. சிலங்க இழ வராது, வாழ்க வாழ்க இல்லு வந்தால் ஒன்றுமே பண்ண முடியாது. அதை கற்றுக்குங்க. வாழ்க வாழ்க வளமுடன் சொல்லுவாங்க, வாழ்க நலமுடன் சொல்லுவாங்க, வாழ்க வையகம்னு சொல்லுவாங்க. நீங்கள் உங்கள் இஷ்டம், உங்களுக்கு குருமார்களை அப்படி சொல்லுங்கள், எப்படி வேணாலும் சொல்லுங்கள். வாழ்கங்கிறது வாயிலிருந்து வரட்டும். ஆமாம், இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருப்பவங்களும் கேட்காத இருப்பவங்களும் நோய் நொடியில் அற்ற வாழ்வும் நீண்ட ஆயுளும் நித்திய தேகமும் என்றும் இளமையுடனும் என்றும் பேரறிவுடனும் என்றும் பேரழகுடனும் என்றும் சீரும் சிறப்புமாய் அழியா செல்வமும் சர்வ சகல செல்வங்களும் ஐஸ்வர்யங்களும் நற்தொழிலும் நாகரீக வணிகமும் சிறந்த பணியும் உயர்ந்த பதவியும் பெற்று நீடூடி வாழ்வாங்கு வாழ்க வாழியவே. குரு வாழ்க, குருவின் புகழ் வாழ்க, குருவை போற்றும் சீடர்கள் வாழ்வாங்கு வாழ்க. அன்னை வாழ்க, அன்னையின் புகழ் வாழ்க, அன்னையை போற்றும் பக்தர்கள் வாழ்வாங்கு வாழ்க. தந்தை வாழ்க, தந்தையின் புகழ் வாழ்க, தந்தையை போற்றும் தொண்டர்கள் வாழ்வாங்கு வாழ்க. திருச்சிற்றம்பலம். சிவகடாட்சியம் பரிபூரணம்.